வணக்கம் தோழர்களே. அடிச்சு பெயர் வாங்குறவங்க நம்ம பார்த்திருக்கோம். ஆனா அட்டி வாங்கியே பெயர் வாங்குற ஆளுகளும் இருக்காங்கங்க. நம்ம அண்ணா கைப்பிள்ளைக்கே டஃப் கொடுக்குற வேலையை பாக்குறவர் தான் நம்ம சின்ன மாங்கா அன்புமணி. என்ன பண்றது, பத்திரிகையாளர் சந்திப்புல கெத்தா நிக்க தான் ட்ரை பண்றாரு. வெத்தாக்கி அடிச்சு ஓட விட்டுறானுங்க இந்த பசங்க. சின்ன பசங்களா இருக்கனால பெரியவங்க வழி தெரிய மாட்டேங்குது. அவர் ஒரு கட்சியை உருவாக்கி அந்த கட்சிக்குள்ள எப்படியாவது ஒரு இடத்த பிடிக்க என்ன பாடுபட்டு இருக்காரு. ஒரு மாநிலங்களவை எம்பியாவது மாறிட மாட்டானா அப்படின்னு கனவு கண்டுட்டு இருக்கிறவரை புடவையிலே போட்டு ஓட விடுது இந்த கும்பலுங்க. அப்பா சாமி என்னை விட்டு சாமி, அப்பா சாமி ஆளை விடுங்கடா, அப்பா சாமி ஆளை விடுங்கடா அப்படின்னு தெரிஞ்சு ஓடுறாருங்க. பாருங்களேன்,
பா சாமி வணக்கம்பா வணக்கம் பா சாமி வணக்கம்பா வணக்கம் பா சாமி வணக்கம்பா வணக்கம்.
பாத்தீங்கல்ல? ஒரு பெரிய மனுஷன் பார்க்காம, முன்னாள் மத்திய அமைச்சர்னு பார்க்காம, ஒரு கட்சியினுடைய பொறுப்புல இருக்கிறவன் பார்க்காம, ஒரு இனத்தினுடைய தளபதின்னு பார்க்காம இப்படி புடலிலே அடிச்சு ஓட விடுறீங்களே, இந்த பத்திரிகையாளர்களுக்கு எவ்வளவு இருக்கணும்? ஆ, இந்த தமிழ்நாட்டுல தாங்க இப்படி இருக்கிறாங்க. வடக்கெல்லாம் பாருங்க, காசை வாங்கினமா கமுக்கமா இருந்தமான்னு இருக்கிறாங்க பத்திரிகைக்காரங்க. மோடி ஐயா உட்கார வச்சு பேட்டி எடுத்த லட்சணத்தை பார்த்தாலே தெரியல அவன் எப்படி கமுக்கமா புழைக்க தெரிஞ்சவனா இருக்கான். இந்த கும்பல் பாருங்க, இந்த சின்ன பசங்க எல்லாம் சேர்ந்து போய் சண்டை கிழக்குறதுங்க. அதுவும் நம்ம அண்ணாமலையோடைய நண்பன் அண்ணாமலைக்கே அப்படியே உரமேற்றி ஒரு நம்பிக்கையை கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டை நம்ம தான் ஆள்றோம் அப்படின்னு மாற்றம் முன்னேற்றம் திரும்ப பேனா உருவி இருக்காருன்னு நம்ம அண்ணாத்த. அப்புறம் பார்த்துருக்கானுங்க தம்பிங்க, யோ கொஞ்சம் நாங்க அமைதியா உட்காந்தா ஏறி பயிரியான்னு எகனைக்கு மகனே அடிச்சு வரட்டி இருக்கிறாங்க. பசங்களுக்கு தெரியாதுங்க, ஏன்னா அவங்க பத்திரிகைக்கார பசங்க, சின்ன பசங்களா வேற இருக்கானுங்க. விவரம் தெரியாம அடிச்சு ஓட விட்டுறானுங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம பெரியவங்க இல்லையா? இம்புட்டு வயசுல ஒரு மனுஷன் தோத்து போய் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகி தெருவில் நிக்கிறாருன்னா அவருக்கு எம்புட்டு வலிக்கும். அந்த வலியை புரிஞ்சுக்காம இந்த பயலுக்கு வர சேர்ந்து அடிக்கிறானுங்களே, அந்த வலிக்கிற இடத்துல போட்டு மிதிக்கிறானுங்களே. எனக்கெல்லாம் கஷ்டம்ப்பா, எனக்கெல்லாம் இதெல்லாம் பார்க்க முடியாதுப்பா. ஒரு மனுஷனை டெய்லி போட்டு அடிக்கிறதெல்லாம் நியாயமே கிடையாதுப்பா. நான்லாம் ரொம்ப வருத்தப்படுறேன். இப்படி ஆகி போச்சுன்னு நேத்துல இருந்து ஒரே மன குஷ்டமா போச்சு, சரி மன கஷ்டமா போச்சு. அதுலயும் கூட நான் வெளியூர்ல இருந்தனால நேற்று இந்த வீடியோ நீ போடலாமா அப்படின்னு கூட யோசிக்கிற அளவுக்கு ஆகி போச்சுன்னா பாருங்களேன். சரி திருந்துங்க தம்பிங்களா, ஆ ஒரு ஆளை போட்டு டெய்லி அடிக்கக்கூடாது, கொஞ்சம் கேப் விட்டு அடிக்கணும் சரியா? இல்ல எப்பவுமே தன்னை அறிவாளியா காட்டிக்கிறதுக்கு உங்க அப்பனும் மகனுக்கும் அப்படி இருக்குங்க, அப்படியே அந்த அறிவா காட்டிப்பாங்க. ஆனா பாருங்க, சமீப காலமா போட்டு சதச்சு விடுறாங்க, மொத்த பிம்பத்தையும் உடைச்சு காலி பண்ணியாச்சு. சொந்த சாதிக்காரங்க சொந்த மக்களே யோ எங்க பேரையும் சேர்த்து கெடுக்காதையா அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்துருச்சு. தம்பி ஒருத்தர் கூட போன முறை ரெண்டு மாங்காயை வச்சு செஞ்சதுல கமெண்ட்ல வந்து பேசியிருந்தாரு, தோழ நான் வந்து பொறப்புல என் பின்னாடி இருக்கிற சாதி நாங்க வன்னியர் தான், ஆனா அண்ணன் திருமாவர்களை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கூட அவர் ஒரு கமெண்ட் போட்டிருந்தாரு. எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. எல்லாரும் படிச்சுட்டாங்க, உங்க பொய்யெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க, இனியெல்லாம் நம்ம வளரணும், படிக்கணும், தன் காலில் நிக்கணும், அரசியல் தெளிவோட இருக்கணும், யாரு நமக்கு தலைவர்ன்ற புரிதலோட இருக்கணும்னு இளைஞர்கள் திருந்திட்டாங்க. இந்த ரெண்டு பீஸும் திருந்தாம அடி வாங்கிட்டு கிடக்கு. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, பாஜக சொம்படி, பாஜகவுக்கு சொம்படிக்கிறதுல தப்பே கிடையாது. ஏன்னா உங்க கூட்டணி, நீங்க ஏற்கனவே பாஜகவோட இப்படி இருந்துதான் சிஏல கையெழுத்து போட்டு வந்தீங்க. சொம்படிங்க, தாராளமா இருங்க, எங்களுக்கு அதுல பிரச்சனை இல்லை. ஆனா எந்த இடத்துலயும் தமிழ்நாட்டினுடைய சுயமரியாதை விட்டு கொடுக்க மாட்டேங்க. தமிழ்நாட்டினுடைய அதிகாரத்தை ஏங்க நாங்க விட்டு கொடுக்கணும்? மாநில சுயாட்சியை நாங்க ஏன் விட்டு கொடுக்கணும்? உங்களுக்கு வேணா ஓட்டு பொறுக்கிட்டு நீங்க பாட்டு போறது உங்களுக்கு சக சந்தோஷமா இருக்கலாம், சகஜமா இருக்கலாம். ஆனா எங்களுக்கு அப்படி இல்லை. இது எங்க நாடு, எங்க மாநிலம். எங்களை கிள்ளுக்கிற மாதிரி நீங்க தூக்கி எறிஞ்சிட்டு போவீங்க, ஓட்டு பொறுக்கிறதுக்கு தினந்தோறும் வந்து நிப்பீங்க. அதுக்கு நீங்க எங்க ஊர்ல இருந்துகிட்டே அந்த காவி கும்பலுக்கு ஜால்ரா அடிப்பீங்க. எங்க பிள்ளைங்க பாத்துக்கிட்டு நிப்பாங்களா? வச்சு செஞ்சது தெரிஞ்சிச்சுல இன்னைக்கு யாரு மிரட்டி விட்டாங்கன்னு. ஏங்க தமிழ்நாடுன்னு ஒரு பேர் வர்றதில்ல, நாம ஏன் சண்டை போடுறோம்? பசங்க கேக்குறாங்க, ஏங்க தமிழ்நாடுன்னு ஒரு பேரு கூட வரலங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க? பீகார் கொடுக்கிற முக்கியத்துவத்தை எங்களுக்கு கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு தம்பிங்க கேக்குறாங்க. பதில் சொல்லு. tamilnadu பேர் வரல, கேரளா பேர் வரல, கர்நாடகா பேர் வரல, ராஜஸ்தான் பேர் வரல, மகாராஷ்டிரா பேர் வரல. என்ன நான் ஏன் அடுத்த ஊரை பேசிக்கிட்டு இருக்கணும்? ஏன் ஊர் பேரை ஏன் வரலன்னு நான் கேட்கிறேன். என் நாட்டுக்கு என் மாநிலத்துக்கு ஏன் வந்து என்னுடைய வரிப்பணத்துல இருந்து பாதியை கூட கொடுக்க முடியல ஒன்னாலன்னு கேட்கிறேன். என் வரிப்பணத்தை எடுத்துட்டு யாருக்கோ அப்பத்தை பிச்சு கொடுக்குற குரங்கு மாதிரி உட்கார்ந்துருக்கேன்னு நான் கேள்வி கேட்கிறேன். என் தம்பிகளா தான் கேட்கிறானுங்க, பதில் சொல்லு. ஊரெல்லாம் பேர் சொல்லல, நீ தமிழ்நாட்டுல இருக்கியா இல்ல ஆந்திராவில உட்காந்துருக்கியா? உட்காந்து சொம்படிக்கிறீங்க. பீகாருக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவத்தை ஏன் எங்களுக்கு கொடுக்கலன்னு கேட்டா, நூறு தொழிற்பேட்டை வரப்போதுல, அதுல அஞ்சோ பத்தோ உங்களுக்கு வராதா? ஆ நாங்களாம் பிச்சையா கேட்கிறோம், அஞ்சோ பத்தோ தூக்கி எறி இருக்கு. ஹே மிஸ்டர் மாங்கா, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நாங்க உழைச்சு சம்பாரிச்ச பணத்துல கொடுத்த வரியில ஜிஎஸ்டின்ற பேர்ல மொத்த மாநிலத்தினுடைய வரி வருமானத்தையும் சுரண்டிட்டு போய் அங்க உட்கார்ந்துகிட்டு பிச்சை போடுறீங்களா? அஞ்சோ பத்தோ ஒரு நீ ஒண்ணும் பண்ண வேணான்ற வரி வசூலை விட்டுரு. தமிழ்நாட்டை நாங்க எங்க கொண்டு போய் நிப்பாட்டுறோம்னு பாரு. அதுக்கு சொம்பு அஞ்சு புள்ளி பதினாறு லட்சம் கோடி நாங்க கொடுப்போம், நீங்க ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு கிள்ளி கொடுப்பீங்க, நாங்க வாங்கிட்டு உட்காரணுமா? என்ன ஏன் நடக்குதுங்க? நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க, தமிழ்நாட்டுக்கு எதுவும் வராதா? நம்ம அண்ணாத்த கேக்குறாரு சின்னம்மாங்க, என்ன வந்துச்சு? இது வரைக்கும் அறிவிக்கப்பட்டதுல எது நமக்கு கிடைச்சிருக்கு? மதுரையில எய்ம்ஸ் அறிவிச்சாங்கல்ல, அதனோட அறிவிக்கப்பட்ட மூன்று மாநிலங்கள்ல முடிஞ்சிருச்சுல்ல, ஹாஸ்பிட்டலே ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சுல்ல, இங்க மட்டும் ஏன் கட்டல? காம்பவுண்ட் சோரோட நிக்குது. நீங்க ஒரு தமிழ்நாட்டாளன்னா அதை கேட்டிருக்கணும்ல. கூட்டணி கட்சின்னா காளையா புடிச்சிட்டு நிப்பீங்க. நான் இன்னொன்னு கேக்குறேங்க, கோயம்புத்தூர் மாவட்டம், மதுரை எல்லாத்துக்கும் நாங்க ரயில்வேல மெட்ரோ ஆரம்பிக்கணும்னு எத்தனை முறை ப்ரொபோசல் அனுப்பிட்டோம். அதுக்கு சம்மதமும் கொடுக்கல, அதை கண்டுக்கவும் இல்லை. இல்ல சின்னமாங்க என்ன சொல்றாப்ல, ஆறாயிரத்தி முந்நூறு கோடி போன பட்ஜெட்ல கொடுத்துட்டாங்க, இந்த பட்ஜெட்ல ஆறாயிரத்தி எண்ணூறு கோடி கொடுப்பா. என்ன என்ன கனவுல இருக்கீங்க? ஆறாயிரத்தி முன்னூறு கோடி எங்க வந்தது? ஆறாயிரத்தி முன்னூறு கோடியில என்ன செலவழிச்சாங்க தமிழ்நாட்டுக்கு? இந்த ரயில்வே பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு ஆறாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க. ஏற்கனவே ஒதுக்குன பணமே வரல, அது வேற விஷயம். பேப்பர்ல எதிர் எழுதிடுறாங்க தொகையெல்லாம். ஏற்கனவே ரெண்டாம் கட்ட மெட்ரோ திட்டம் சென்னையில, அதுக்கு பணம் வரலங்க. அறுபத்தி மூணாயிரம் கோடி ஒதுக்கப்பட்டுச்சு. எப்போ? ரெண்டாயிரத்தி இருபதுல. அப்ப அதிமுக ஆட்சி அறுபத்தி மூணாயிரம் கோடி ஒதுக்கப்பட்டுச்சு. அதுக்கு அடுத்து வந்த பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பட்ஜெட்ல tamilnadu அரசும் மா ஒன்றிய அரசும் சேர்ந்து இந்த மெட்ரோ திட்டத்தை மேற்கொள்ளலாம் அப்படின்னு பிளேட்டை திருப்பி போட்டானுங்க. சரி, பாதி பணத்தை கூட நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு tamilnadu அரசுனா, இப்ப என்ன சொல்றாங்க, நீங்களே எல்லாத்தையும் பாத்துக்கோங்க அப்படின்னு. ரயில்வே அங்கிட்ட ஒப்படைச்சிருக்குங்க. சதன் ரயில்வேல தென் மாநிலத்துக்காரங்கிட்ட ஒப்படைச்சிருங்க, நாங்க பாத்துக்கிறோம் எங்க ரயில் எப்படின்னு. என்ன பண்ணாங்க தெரியுமா? ஆர் எஸ் எஸ் நீதிபதி சாமிநாதன் இருக்கார்ல மதுரை ஹைகோர்ட்ல, அவரே கடுப்பாயிட்டாருங்க. என்னடா ஓட்ட உடச வண்டியை எங்களுக்கு தள்ளி விடுறீங்களான்னு. வந்தே பாரத்ல டிக்கெட்டை மட்டும் மூவாயிரம் நாலாயிரம் வாங்குறீங்கள, அதுல ஒழுகிட்டு இருக்குங்க மழையில. ஏன்னு கேட்டா தென் மாநிலங்களுக்கு வர ரயில் எல்லாம் ஓட்ட உடசா அனுப்பியிருக்காங்க. எங்க ஆர் எஸ் எஸ் நீதிபதியே கடுப்பாயி காண்டாயி கதற அளவுக்கு நீங்க ரயில்வே பட்ஜெட்ல ஒதுக்கி இது வரைக்கும் சொல்லப்பட்ட ரயில்வே மேம்பாலம் கட்டல, ரயில் ரோடு போடல, எதுவுமே பண்ணல. ஒதுக்கப்பட்ட பணம் எங்க? மூவாயிரத்தி முந்நூறு கோடி எங்க மிஸ்டர் அன்புமணி? கேட்டீங்களா? tamilnadu அரசு அத்தியாவசியத்திற்கான அத்தனையும் பாக்குறாங்க. அதுல கூச்சமே இல்லாம கேக்குறாரு. மூணு லட்சம் கோடிக்கு tamilnadu அரசு பட்ஜெட் போடுறாங்க, அதுல ஒரு ஆயிரம் கோடி ஒதுக்க மாட்டாங்களா? மழை வரும், வெள்ளம் வரும், வறட்சி வரும், மக்களை பாதுகாக்கணும்னு. அதுதாங்க திட்டமிடல். இந்த வெங்காயம்லாம் எங்களுக்கு தெரியாதா? இந்த ஈர வெங்காயம் இல்ல நான் பேசக்கூடாதுன்னு பாக்குறேங்க. என்னங்க நம்மளால மட்டைங்களை நினைச்சிட்டு இருக்காங்களா அந்த கும்பல்? ஆ ஆயிரம் கோடி என்னங்க, ஐயாயிரம் கோடி கூட ஒதுக்குவோம் எங்க மக்களுக்காக. அப்படி ஒதுக்கிதான் வெள்ளத்துல கிடந்த மக்களை காப்பாற்றி இருக்கு tamilnadu அரசு. ஆனா உங்க ஒன்றியம் அப்படி க்ளோஸ்ல இருக்காரு பாரு ஒன்றியம், நம்ம மோடிஜி அண்ணாமலை கும்பல் என்ன வாங்கி தமிழ்நாட்டு கொடுத்தாங்க? எங்க வரி பணத்தை பூரா மொத்தமா புடிங்கிட்டு போற ஆளுங்க எனக்கு கொடுக்க வேண்டிய பங்கை கேட்டுக்கிட்டு இருக்கோம். நீ என்னடான்னா நீ ஒதுக்குன்ற. இப்ப ஐம்பது ரூபா சம்பாதிக்கிறேன்னா இந்த ஐம்பது ரூபாயில இருபத்தஞ்சு ரூபாய் நீ புடிங்கிட்டு போய் உன் வீட்டுக்கு அரிசி கொடுத்துறேன், உன் வீட்டுக்கு பருப்பு கொடுத்துறேன், உன் வீட்டுக்கு தேங்காய் எண்ணெய் கொடுத்துறேன், நல்லெண்ணெய் கொடுத்துறேன்னு சொல்லி இருபத்தஞ்சு ரூபாய் புடிங்கிட்டு போறேன்னு வச்சுக்கோ. நான் ஐம்பது ரூபா சம்பாதிக்கிறேன், இருபத்தஞ்சு ரூபாய் நீ புடிங்கிட்டு போற, நீ எனக்கு மேலதிகாரி. கடைசியில வந்து என்னையான்னு கேட்டா ஆஹா இருபத்தஞ்சு ரூபாலாம் கொடுக்க முடியாது, இந்த பத்து ரூபா வச்சுக்க, நீ ஏன் முடிஞ்சதை வாங்கிக்கேன்னு கொடுக்குற கேடு கட்டத்தனத்தான் நீங்க செய்யற. ஆ, என் சம்பாத்தியத்தை, என் உழைப்பை, என் வரிய எடுத்துட்டு போய் வச்சுக்கிட்டு அதுல பக்கத்து வீட்டுக்காரர் என்ன பஞ்சாயத்து பண்றா? ஏங்க அவர் தான் பத்து ரூபா கொடுக்குறேன்றார்ல, நீ தான் மிச்சப்படுத்தி வைக்கணும். அந்த இருபத்தஞ்சு ரூபாயில பதினஞ்சு ரூபாய் மிச்சப்படுத்தி வச்சிருந்தானா இன்னைக்கு செயல் செலவழிச்சிருக்கலாம்ல, ஏன் போய் அவங்ககிட்ட தொங்குற? ஆட கூமுட்ட பையில அவன் புடிக்கிட்டு போனதே ஏன் காசியா, ஏன் உழைப்பியா, அதை புடிக்கிட்டு போயிருக்காரியா அப்படின்னு நான் சொல்ல வேண்டியிருக்கு. உங்களுக்கு புரியுதா? இந்த கும்பல் நம்ம காசை புடிக்கிட்டு போன இடத்துல புடிச்சு கேட்டோம்னா நீ ஏன் ஒதுக்கல? நாங்க ஒதுக்குறோம், நாங்க எங்க மக்களை காப்பாத்துவோம், எங்க மண்ணை எப்படி காப்பாத்தணும் எங்களுக்கு தெரியும், நீங்க டீச் பண்ண வேண்டாம். சும்மா காலியா போன காலாவதி ஆகி போன கும்பலெல்லாம் எங்களுக்கு டீச் பண்ண வேண்டாம். நீங்க ஏன் அடக்கி வாசிக்காம ஓவர் ஆடுறீங்க அப்படின்னு நம்ம மீடியாக்கார பசங்க தம்பிங்க கேட்கறாங்க. நீங்க ஏன் ஓவர் ஆடுறீங்க அடக்கி வாசிக்காம அப்படின்னு கடுப்பாயிட்டாரு சின்னமாங்கா. என்ன நினைக்கிறீங்க? நீங்க சொல்றதவே அப்படின்னு நான் பேசிடவா? நீங்க என்ன நினைக்கின்றீங்க பேசிடவா? எந்த மீடியா எந்த மீடியா என்ன பண்ணிடுவீங்க என்ன பண்ணிடுவீங்க நான் கேட்கிறேன். ஆ, இந்த இந்த மிரட்டெல்லாம் இந்த அண்ணாமலை மாதிரி அறவே கட்டுத்தனமா பேசினாலாம் tamilnadu ல வேகாது உங்க பருப்பு. அதுக்கு என்ன மீடியா என்ன மீடியா? ஆனா கொத்தா போனாங்க தம்பிங்க. எனக்கு அந்த வீடியோ பார்க்கும்போது சந்தோஷமா இருந்துச்சு. மொத்தமா கிளம்பிட்டான். என்ன மீடியான்னு சொன்னாதான் பதில் சொல்லுவீங்களா? எந்த மீடியான்னு தெரிஞ்சாதான் நீங்க பதில் சொல்லுவீங்களா அப்படின்னு மொத்தமா தரலமோ, இல்ல இல்ல நான் அப்படி சொல்ல அப்படின்னு டம்முன்னு காலில் விழுகிறாரு பாருங்களேன்.
எந்த மீடியா நீங்க? எந்த மீடியா நீங்க? இல்ல இல்ல இல்ல, எந்த மீடியான்னு கேக்குறேன். இல்ல இல்ல, அது கேக்குறேன். அப்படி சொல்லல. இல்ல.
என்ன நடக்குதுங்க? இந்த பசங்க கேக்குறாங்க, அதானங்க இருபத்தஞ்சு சீட்டு எங்களுக்கு ஜெயிச்சா கொடுத்தீங்கன்றீங்க, அப்ப ஒவ்வொரு மாநிலத்திலும் இருபத்தஞ்சு சீட்டு ஜெயிச்சு கொடுத்தாதான் நீங்க பட்ஜெட்ல அலிகேட் பண்ணுவீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. கேக்குறதுக்கு என்ன அடி அடிக்கிறாரு, என்ன கோவப்படுறாரு, பட்ஜெட்ல வந்து நான் அப்படி சொல்ல இப்படி சொல்லனு என்ன அப்படி கேட்ட உடனே வச்சாரு பாரு ஒரு தம்பிகளா, என்னை கோர்த்து விட்டு கும்பிட விட்டுறாதீங்க, நான் ஏற்கனவே நொந்து நூடுல்ஸா இருக்கேன், ஆளை விடுங்கடா அப்படின்ட்டு ஐயா சாமி ஆளை விடுங்கடான்னு ஓடி இருக்காருங்க. தெரிச்சு ஓடி இருக்காருங்க. இடையில தம்பியை கேட்டிருக்காங்க, ஆந்திராவிட இங்க பட்ஜெட்ல அதிகமா ஒதுக்கி இருக்கிறாங்க தெரியுமா அப்படின்னு கேக்குறாங்க. என்ன ஒதுக்குனாங்க சொல்லுங்க புள்ளி விவரத்தைன்னு இந்த பசங்க கேட்க அவர் தெரிச்சே ஓடி போயிட்டாரு. இவங்க கூட இருந்தா நம்மளை வச்சு செஞ்சிருவாங்க மாப்பிள்ள, முடிச்சு விட்டுருவாங்க, செதச்சு விட்டுருவாங்க அப்படின்னு பயத்துல தெரிச்சு ஓடி போயிட்டாருங்க. சரியான அடி, பாவம் அவர் நாலு நாளைக்கு எந்திரிக்க முடியாது அம்புட்டடி.